Hi hello friends, welcome to my channel. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த டைப் வந்து பூ கட்டுறது எப்படின்னு கட்டலான்னு பார்க்கலாமா? இதுக்கு வந்து நான் எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா ஜாதி மல்லி எடுத்திருக்கேன், கூடவே இட்லி பூ எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஜாதி மல்லி கூட இட்லி பூ நான் வச்ச இடத்துல நீங்கள் வந்து ரோஸ் கூட வச்சு கட்டலாம். ரோஸில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இது மாதிரி ரெட் கலராக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து பூத்ததுக்கப்புறம் சூப்பராக இருக்கும் பார்க்க. அதாவது ஜாதி மல்லி நம்மளுக்கு ஃபுல்லாக பூத்ததுக்கப்புறம் நம்ம மிடில் நம்ம இதை வச்சு தைப்போம். சாரி, தைக்க மாட்டோம், கட்டுவோம். சாரிங்க, ஏன்னா நான் ஆரி சேனல் வச்சுருக்கனால அதில் தைக்கிறத பற்றியே சொல்கிறனால இதில் நான் சொல்கிறேன். சாரி ஃப்ரெண்ட்ஸ், கட்டுறது ஓகேங்களா? இந்த மாதிரி பூ கட்டுறது. இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம சேனலில் எப்படி எத்தனை டைப்பில் பூ கட்டலாம் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு வந்து நான் போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா நானுமே நல்லா கட்ட ப்ராக்டிஸ் எடுத்துகிட்டு தான் உங்களுக்கு நான் போடுறேன். எனக்குமே வந்து இந்த மாதிரிலாம் நிறைய டிஃப்ரெண்ட் டைப்பில் கட்டணும்னு ரொம்ப ஆசை. அது போல் நானும் வந்து ட்ரை பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு எடுத்து உங்களுக்கு போட்டிருக்கேன் கட்டி பார்த்ததுக்கப்புறம். ஸோ நீங்களும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கட்டுறது எதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ஏதாவது ஹேர் பன் போடுறோம் அப்படின்னா அந்த பன்னை சுற்றி கூட இந்த மாதிரி நம்ம போடலாம். இல்லை சிங்கிளாக ஒரு ஜடை போட்டதுக்கப்புறம் நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துக்கும் போதும் சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு நார்மல் பூ கட்டுற நூலே கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அதிலே தான் பண்ணுறேன். ஒரு கொஞ்சம் அளவுக்கு ஒரு அரை முழம் அளவுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு இதில் மாட்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் போல் கட்டுறதுக்கு லென்த்து வேணும்னு சொல்லி இந்த இடத்துல வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது வந்து நம்ம கொஞ்சமாக சின்னதாக தான் எடுத்துக்க போகிறோம். ஸோ ரொம்ப பெருசாலாம் வேண்டாம். நான் வந்து ரொம்ப பெருசாக ஃபஸ்ட்டு எடுத்துட்டேன். இவ்வளோ பெருசாலாம் எடுத்துக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கொஞ்சம் சின்ன சைஸாகவே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி இதில் வந்து நான் ஜாதி மல்லி ட்ரை பண்ணுறேன். நீங்கள் முல்லைப்பூ கூட ட்ரை பண்ணலாம், சூப்பராகவே இருக்கும். ஆனால் ஜாதி மல்லி பெருசாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து உள்ளே வந்து நீங்கள் ரோஸ் கொடுத்து தைக்கும் போது நல்லாயிருக்கும், அதாவது கட்டும்போது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ரோஸ் கொடுக்காம நம்ம ஃபுல்லாக வந்து இட்லி பூ வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போ இதே நான் சொன்ன மாதிரி இந்த ஜாதி மல்லி தண்டு பெருசாக இருக்கும் ஓகேங்களா, அதாவது காம்பு பெருசாக இருக்கும். இப்போ நான் எப்படி கட்டுறேன்னு பாருங்கள். இந்த நூல் அதை சொல்ல மறந்துட்டேன், சாரி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த ரெண்டையும் சேர்த்து இப்போ ரெண்டு நடுவில் கேப் இருக்கா, இந்த மாதிரி கேப் வச்சுக்கோங்க. இந்த நூலை இந்த கேப்புக்குள்ளே ஒரு வாட்டி நாட் போட்டுக்கோங்க, ரெண்டையும் சேர்த்து ஒரு வாட்டி நாட் போட்டுக்கோங்க. அப்போ நான் அந்த கையில் பிடிச்சிருக்கேன் பாருங்கள், இந்த இடத்துல பிடிக்கிற இடத்துல உங்களுக்கு நாட் வந்து ஃபார்ம் ஆகிடும். இப்போ பாருங்கள், ரெண்டையும் சேர்த்து நாட் போடுறேன். இந்த மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா இங்கே வந்து நாட்டு உங்களுக்கு கையில் கிடச்சிடும். அப்போ இந்த நாட்டுக்கிட்ட நம்ம வந்து தைக்கும் போது ஈஸியாக இருக்கும். இப்போ நான் ரெண்டாக பிரிச்சிருக்கேன் பார்த்தீங்களா நூலை, அந்த இடத்துல இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து ஜாதி மல்லியை தைக்கிறேன். இல்லை நீங்கள் ஃபஸ்ட் எடுத்தோன்னே இட்லி பூவை கூட நீங்கள் வந்து தைச்சிக்கிறலாம், சாரி கட்டலாம், சாரி ஃப்ரெண்ட்ஸ் கட்டலாம். இப்போ வந்து ஜாதி மல்லி நான் எடுத்துக்கிறது பார்த்தீங்கன்னா மூணு மூணு அந்த மாதிரி நீங்கள் திக்காக எடுத்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. இல்லை நான் ஃபஸ்ட்டே வந்துட்டு உங்களுக்கு ஈஸியாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் ஜாதி மல்லி எடுத்து சாரி இது வந்துட்டு இட்லி பூவே எடுத்து நான் கட்டி காட்டுறேன் பாருங்கள். இப்போ இட்லி பூலேயே பார்த்தீங்கன்னா நல்லா மொக்கு மொக்காக இருக்கிற இதுவாக வந்து சூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி மேலுக்கா மட்டும்தான் பண்ணணும். அதாவது கீழேயும் நம்ம பூ கட்டும் போது கீழேயும் சேர்த்து கட்டுவோம்ல, அந்த மாதிரி கட்டிடாதீங்க. அதனால தான் உங்களுக்கு இவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு மேலுக்காக இருக்கிறது மட்டும்தான், அதாவது மேலே 3 3 பூ கீழே 3 3 பூன்னு கொடுத்து நம்ம கட்டுவோம்ல, நார்மலாக கட்டுறது அந்த மாதிரி இல்லாமல் மேலுக்காக மட்டும்தான் நம்ம கட்ட போகிறோம். மேலே வைக்கிறது மட்டும்தான் நம்ம வச்சு நம்ம வந்து கட்ட போகிறோம். அதனால் ஃபஸ்ட்டு நான் இப்போ அந்த மாதிரி இட்லி பூவை உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்தளவு கட்டிக்கோங்க. அதாவது நான் ஒரு 6 பூ அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு 10 பூ அளவுக்கு எடுத்துக்கிட்டால் கூட உங்களுக்கு சுற்றும் போது நல்லா கிடைக்கும். இப்போ இட்லி பூ அவ்வளோதான் நம்ம கட்டினது. இப்போ ஃபுல்லாக ஜாதி மல்லி மட்டும்தான் நம்ம கட்டிட்டு வந்துட்ருக்கோம். ஸோ அந்த மாதிரி நம்ம வச்ச மாதிரி 3 3 கொடுத்து கொடுத்து நல்லா கிட்ட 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 நல்லா கொடுத்து கொடுத்து நீங்கள் அந்த மாதிரி பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நான் சுற்றி பார்க்குறேன். சுற்றி பார்த்ததுக்கு எனக்கு வரலை. அதனால் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து ஜாதி மல்லி தேவை. ஸோ இதே மாதிரி ஜாதி மல்லி கிட்ட கிட்ட நான் கொடுத்து டைட் பண்ணி பண்ணுறேன். இப்போ ரோல் பண்ணி பார்க்கலாம். அப்பயும் பத்தலை பார்த்தீங்களா? ஸோ இன்னும் கொஞ்சம் வேணும். ஸோ திருப்பியும் வந்து இது கூட சேர்த்து அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இது வரைக்கும் இது போதுமானதுன்னு நினைக்கிறேன். நம்ம செக் பண்ணி செக் பண்ணி பண்ணிப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஃபைனல். இப்போ திருப்பி நீங்கள் கட்டும்போதே கொஞ்சம் வந்து சுற்றி சுற்றி பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். இதிலே வந்து நம்ம மேலே மட்டும் கட்டுறோம். இப்போ கீழேயும் கட்டுறதையும் சேர்த்து இதே ப்ரொசீஜர் தான். ஓகேங்களா? இதே மாதிரி தான் நம்ம கீழுக்கும் கொடுத்து நம்ம கட்ட போகிறோம். நம்ம என்ன ஒரு வீடியோவில் நான் போட்டிருக்கேன். ஸோ வீடியோ செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து நான் நாட்டு என் நாட் போட்டுக்கிறேன். ஏன்னா முடிக்கிறேன், அதனால் வந்து நாட் போட்டு முடிச்சுக்கிறேன். இப்போ அந்த இடத்துலையும் அதை கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ரோல் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு இப்போ அந்த இட்லி பூவை மிடில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஃபுல்லாக வந்து ஜாதி மல்லி ரவுண்ட் பண்ணுற மாதிரி இந்த பார்த்தீங்களா, இன்னும் ஜாதி மல்லி முழுசாக பூக்களை பூத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம கீழக்கா வந்து நாட்டு ரெண்டு பக்கமும் நம்மளுக்கு த்ரெட் இருக்கும். ஸோ ரெண்டு பக்கமே த்ரெட்டை வச்சு அப்படியே நாட் போட்டு எடுத்துடுறேன். சூப்பரான இந்த பூ வந்து அழகாக ரெடியாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க பேஜை.